இந்த வாரம் பார்த்தீங்கன்னா தரமான நபர்கள் எல்லாருமே நாமினேஷன்ல மாட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம Open nomination இருக்கிறதுக்கான வாய்ப்புமே ரொம்பவே அதிகமாவே இருக்கு. என்னைய பொறுத்தளவு இந்த வாரம் ஒரு சில நபர்கள் வந்து ரொம்ப எட்ஜிலே இருப்பாங்க. வாய்ப்பு ரொம்பவே அதிகம் வெளியில போறதுக்கு. மிட்வீக் எவிக்ஷன் இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா 75 நாளைக்கு மேல ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சுவாரஸ்யம் கூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டீம் கண்டிப்பாவே பண்ணுவாங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். அதாவது நாமினேஷன் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா போன வாரம் நடந்த சம்பவங்களை வச்சு அடிச்சு குத்தி விட்டு போயிடுவாங்க. என்னைய பொறுத்தளவு Open nomination இருந்துச்சு அப்படின்னா இவன் என்ன சொல்றாங்க, பார்வதியை போடுங்க அப்படின்னா கமருதீனை போடுங்க அப்படின்னா வீட்டுல இருக்க எல்லாரும் சேர்ந்து அப்படியே வந்து ஓப்பனா வந்து குத்தி விட்டு போயிடுவாங்க. பார்வதி கமருதீன், பார்வதி கமருதீன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுவே உள்ள போயிட்டு அடிச்சாங்க அப்படின்னா அதுவுமே பார்வதியை தான் எல்லாருமே அடிப்பாங்க. வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா போன வாரம் இவனுங்களுக்கு முட்டை, பால், காஃபி, டீ எதுவுமே கிடைக்கல. அதுக்காக வந்து பார்வதி இந்த கமருதீனுக்கு வந்து தண்டனை கொடுத்துருந்தாங்க. அதை அவங்க வந்து ஒழுங்கா பண்ணலன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் பிலீவ் பண்ணி அதனால ஒரு பிரச்சனை வந்து கன்ஃபார்ம் போயிட்டு தான் இருக்கு. அதனால கண்டிப்பா எல்லாரோட டிஃபால்ட் தாட் வந்து பாத்தீங்கன்னா பார்வதி அண்ட் கமருதீன் வந்து கண்டிப்பாவே ரெண்டு பேருமே இருப்பாங்க. அதுல மாற்று கருத்தே கிடையாது அப்படின்னு சொல்றேன். அதன் பிறகு யார் சிக்கிறா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஃப்ஜே. எஃப்ஜே போனதுக்கு முக்கியமான அதாவது எஃப்ஜே ஏன் குத்துவாங்க அப்படின்னா வியானாவும் ஆதிரை முன்னாடி போனதுக்கு முக்கியமான காரணம் எஃப்ஜே தான் அப்படின்ற ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிட்டானுங்க. அதனால தலைவன் வேற போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காப்ல. அதனால ஆதிரையை பொறுத்தவரை ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆதிரை அண்ட் அரோரா சொல்லவே தேவையில்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து எஃப்ஜே தான் போட போறாங்க. பார்வதியும் கண்டிப்பா எஃப்ஜேக்கு தான் குத்துவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு 4-5 ஓட்டுக்கு மேல எஃப்ஜேக்கு கண்டிப்பாவே வந்துடும். ஆனால் எஃப்ஜேயும் பாத்தீங்கன்னா அடுத்த வாரம் இதுல வந்து கண்டிப்பாவே சிக்கிடுவாரு. அதுக்கப்புறமேட்டு அரோரா பிரச்சனை உங்களுக்கு தெரியும். பார்வதி ஒரு ஓட்டு போடுவாங்க. வீட்டுக்குள்ள ஒரு சில நபர்கள்லாம் சேர்ந்து பாத்தீங்கன்னா கமருதீனே கூட போறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால அரோராவும் இந்த லிஸ்ட்டை மாட்டுவாங்க. அப்புறமேட்டு திவ்யா வந்து பாத்தீங்கன்னா பார்வதி இந்த மாதிரி கேங் எல்லாமே பாத்தீங்கன்னா சாண்ட்ராவெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவளை என்னைக்கு அடிச்சு ஓட விடணும் அப்படின்ற ஒரு லெவல்ல இருக்காங்க. அதனால வந்து திவ்யாவை வந்து கண்டிப்பா சாண்ட்ரா வந்து டார்கெட் பண்ணுவாங்க. ஆல்மோஸ்ட் அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால திவ்யாவும் டிஃபால்ட்டா மாட்டுவாங்க. அப்புறம் கானா வினோத்தை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா போன வாரம் ஆதிரையெல்லாம் பேசவே உள்ள அந்த கோர்ட்டு டாஸ்க்ல அவர் பண்ண விஷயம் போட்டு அடி அடின்னு வந்து விஜய் சேதுபதியை அடிச்சிட்டாப்ல. அதனால கண்டிப்பா வந்து வீட்டுல ஒரு 4-5 பேர் வந்து வினோத் அவர்களையுமே குத்துவாங்க. அப்புறமேட்டு அமித்தை ஏன் சொல்றேன் அப்படின்னா அமித்தை பொறுத்தளவு கேப்டன்சி வந்து பாத்தீங்கன்னா பண்ணாரு, இருந்தாலுமே பயாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா நடந்துக்கிட்டாரு அப்படின்ற வீட்டுக்குள்ள ஒரு பேச்சுக்கள் இருக்கு. அதனால வந்து கண்டிப்பா அவருமே சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மற்றபடி சுபிக்ஷாவா இருக்கட்டும், கனியா இருக்கட்டும், சபரியா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்பவே நான் அதிகமாவே பாக்குறேன். சரிப்பா இவங்கெல்லாம் மாட்டிட்டாங்களே, மெயின் ஆளு ஆதிரை சிக்குவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன் அவங்க மெயின் ஆளுன்னு கேட்குறேன்னா, வீட்டுக்குள்ள ஒரு சில பிரச்சனைக்கு வந்து அவங்களுமே காரணமாவே இருக்காங்க. மீண்டும் அதே விஷயத்தை வந்து தோண்டி தோண்டி அவனை அக்யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால எஃப்ஜேவா இருக்கட்டும், ஒரு சில நபர்களை வந்து ஆதிரையுமே டார்கெட் பண்ணி அடிக்கிறதுக்கான வாய்ப்புமே அதிகமா இருக்கு. அடுத்த வாரம் என்னை பொறுத்த வரைக்கும் மிட் வீக் எவிக்ஷனா இருந்தாலும் சரி, இல்லை வீக்கெண்ட்ல எவிக்ஷன் நடக்குது அப்படின்னா யாரு போறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமா நான் பாக்குறேன் அப்படின்னா, என்னைய பொறுத்தளவு இவ்வளவு வாரங்கள் வந்து எஃப்ஜே காப்பாற்றப்பட்டதே மிகப்பெரிய ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். சாரி மக்களே, எனக்கு இருமல் இருக்கு, ஸ்காப் இருந்தாலும் நான் உங்களுக்காக வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். அதனால பாத்தீங்கன்னா என்னை பொறுத்தளவு அடுத்த வாரம் எஃப்ஜே வந்து கண்டிப்பா சிக்கிடுவாப்புல. அதாவது எஃப்ஜேவா இருக்கட்டும், அதாவது நான் வந்து ஹாட் சீட்ல உட்கார வைக்க போறேன்னு சொல்றேன். அந்த 2 பேர் 3 பேர் வந்து ஃபைனல் லெவல்ல இருப்பாங்கல்ல, யாரு போவாங்க, எப்போ வாரம் வாரம் எஃப்ஜே தான் இருக்கான், காப்பாத்திக்கிட்டு தான் இருக்கான். ஆனால் எஃப்ஜே வந்து அடுத்த வாரம் அந்த சீட்லாம் உட்கார வைக்கப்படுவாரு. அதுக்கப்புறமேட்டு ஆதிரையும் வந்து மாற்றுறதுக்கான வாய்ப்புமே அதிகமாகவே இருக்கு. அரோரா வார வாரம் காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க, அதனால வந்து அவங்களுமே காப்பாற்றப்படுவாங்க. அடுத்த வாரம் எதுவும் கமருதீன் எதுவும் வெளியில போயிடுவாரா அப்படின்னு டாக்ஸ்மே போயிட்டு, கமருதீன் பார்வதி வந்து ஓவரா விதிமீறல் ஏற்படுத்துறாங்களே அப்படின்ற மாதிரி போகுது. என்னை பொறுத்தளவு கமருதீன் அண்ட் பார்வதியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, கமருதீன் வந்து அவர் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு கேம் ஆடிட்டு இருக்காரு. ஆனா பார்வதியை பொறுத்தளவு நேத்தே பேசிட்டாங்க, அதாவது சனிக்கிழமையே பேசிட்டாங்க அவங்க. அதாவது நம்ம 2 பேரும் பிரேக்கப், அதாவது இதுமாரி பேச வேணாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அவங்கள்ட்ட வந்து கண்டென்ட் நிறையா வருது, அதனால அவங்கள வந்து அனுப்ப மாட்டானுங்க. என்னை பொறுத்தளவு பார்வதி இது ஒன் மேன் ஷோவா சொல்ற மாதிரி கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. விக்ரம் சொல்ற மாதிரி இதுக்கே அளவெடுத்து செஞ்சாடா அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து அவங்க வெளியில போறதுக்கான வாய்ப்பு வந்து சுத்தமா கிடையாது. என்னைய பொறுத்தளவு அவங்கெல்லாம் இருப்பாங்க. அடுத்த வாரம் எஃப்ஜே காலி ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஏன்னா வீக்கான டிக்கெட்ஸ் எல்லாமே அவுட் ஆல்மோஸ்ட். ரம்யாலாம் சரியான வீக்கு தான், எப்போ வெளில போவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் தள்ளிட்டாங்க. 70 நாள் வந்தது பெரிய விஷயம். வியானாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வாரத்துல ஓட்டுக்கள் அதிகமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெளியில போயிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கனியை வந்து வாரம் வாரம் இவங்க காப்பாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து நாமினேஷன்ல சிக்கி அது கனியெல்லாம் வந்து நான் வந்து எட்ஜில் தான் இருப்பாங்க. அதனால வந்து அடுத்த வாரம் வந்து ரொம்ப மக்களால் போற்றப்பட்ட எஃப்ஜே வெளியில போறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்பவே அதிகமாக இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் யார் யாரெல்லாம் நாமினேட் ஆவாங்க, உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.